நல்ல ஆட்சிங்கிறது நாடு மக்களும் சொல்லணும். அதுக்கு ஒரு தலைவர் இருந்தான், சுந்தரம்னு ஒரு இயக்குனர் வந்து நாம செஞ்ச சாதனைகள்லாம் நீ படமா எடுத்து போட்டு காட்டலாம், திரையரங்குல நியூஸ் ரீல் மாதிரி வெளியிடலாம் ஐயா அப்படின்னா. அப்படியா, என்ன பண்ணிட்டோம் ஐயா? பள்ளிக்கூடம் கட்டியிருக்கோம்யா, அப்புறம் ரோடு போட்டிருக்கோம்யா, அப்புறம் அணையெல்லாம் கட்டியிருக்கோம்யா, அப்புறம் இதெல்லாம் பண்ணியிருக்கோம். சரி, பள்ளிக்கூடம் கட்டணும், அதில் என்ன பண்ணுது? பிள்ளைகள்லாம் படிக்குது படிக்குது படிக்குது. அணை கட்டியிருக்கோம், ஆமாம் கட்டியிருக்கோம். அதில் என்ன பண்ணுறாங்க? விவசாயம்லாம் பயன்படுத்துகிறாங்களா? ஆமாங்க பயன்படுத்துகிறாங்க. சரி சரி, ரோடு போட்டிருக்கோம், அதில் சனம் போகுதா? போகுது. அதுக்கு எதுக்கு படம் போட்டு காட்ட போற? ஏ அதான் பயன்படுத்துகிறானே மக்கள், சனத்துக்கு தான் தெரியும்ல, அதை நம்ம தான் கட்டணும், அதை பயன்படுத்துகிறோம்னா அப்புறம் எதுக்கு படம் போட்டு காட்ட போற? கர்ம, அந்த படம் எடுக்க எவ்வளோ செலவாகும் ஐயா? 2 லட்சம். ஐயோ ஐயோ, அந்த 2 லட்சத்துக்கு நான் இன்னும் 10 பள்ளிக்கூடம் கட்டு பிள்ளைகளை படிக்க வச்சிருக்கேன், போ போ சனியே. இப்படியும் ஒரு தலைவர் இருந்தான், காமராஜ்னு எங்கள் தாத்தா. அவனே சொல்லலை நான் நல்ல ஆட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்னு. ஐயா, நல்ல ஆட்சி கொடுக்கிறவன் சொல்ல தேவையில்லை, அது மக்களுக்கு தெரியும்.